வணக்கம், அன்பும் அருளும் பெருகட்டும். இந்த வீடியோவில் உங்கள் மனசில் இருக்கிற குறைகளை நம்ம சித்தர் பெருமக்களிடம் எப்படி நம்ம தெரிவிக்கிறது, அதுக்குண்டான தீர்வு எப்படி கேட்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல இந்த மாதிரி ஒரு தீபத்தை ஏற்றிக்கங்க. யாரும் இல்லாத தனி ரூமில் அமைதியாக உட்காந்து இந்த மாதிரி ஒரு தீபத்தை ஏற்றி அதுக்கு முன்னாடி அமைதியாக உட்காந்து ஒரு 5 நிமிஷம் உங்களோட மனசை ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட கேள்வி என்ன அப்படிங்கிறத நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சித்தரோட நேம் அல்லது குருமார்கள் நேம் தொடர்ந்து ஒரு 108 டைம் மந்திர ஜபமாக சொல்லிக்கிட்டே இருங்க. மந்திர ஜபம் சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன கேள்வி கேட்க நினச்சிங்களோ அந்த கேள்வியை ஒரு டைம் திருப்பி மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. ஒரு கேள்வி மட்டும் நினச்சிக்கோங்க. ஏன்னா நிறையா விஷயங்கள் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன முக்கியமான விடை தேவையோ அதுக்குண்டான கேள்வியை மட்டும் ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு இந்த மாதிரி உங்களுக்கு நேரம் இருக்கும்போது தீபம் பற்ற வச்சு அதுக்கு முன்னாடி அமர்ந்து 5 நிமிஷம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன கேள்வி கேட்கணுமோ அதை மனசுக்குள்ளே நினச்சிட்டு உங்கள் குருவோட பேரை 108 டைம் உச்சரிச்சுட்டு வாங்க. 3 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அதற்குண்டான விட சரியான பதில் உங்கள் உள்ளுணர்வில் தோணும். அதை கவனிக்க முடியாதவங்களுக்கு யாராவது ஒரு நபர் மூலிமா காட்டி கொடுக்கப்படும். அதையும் புரிஞ்சிக்க முடியாதவங்களுக்கு ஏதாவது ஒரு சேனல் வழியில் அல்லது ஃபோன்லேயோ டிவிலேயோ ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு அதுக்குண்டான தகவல் நிச்சயம் வரும். உங்களுக்கு உள்ளுணர்வு சக்தி அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களால் உள்ளுணர்வுலேயே அதை புரிஞ்சிக்க முடியும். ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. அதுக்குண்டான விடை கிடைச்சதுக்கப்புறம் அதுக்குண்டான தீர்வு கிடைச்சதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு கேள்வி கேளுங்க. இந்த மாதிரி நீங்கள் அவர்கிட்ட பேசி பழக பழக உங்களுக்கு அந்த அதிர்வின் ரகசியம், அவர் எப்படி உங்களுக்கு சிக்னல் கொடுக்குறாரு, உங்களுக்கு எப்படி தகவல் கொடுக்குறாருங்கிற ரகசியம் உங்களுக்கு உள்ளுணர்வில் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிச்சுக்கும். இதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு செயல் தொடங்குறதுக்கு முன்னாடி, ஒரு நல்ல காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி செஞ்சுட்டு அந்த காரியத்தை தொடங்குறதுக்கு உண்டான அனுமதியை உங்கள் குருக்கிட்ட கேட்டு காத்துருங்க. அதற்கு உண்டான அனுமதியும் அந்த வாய்ப்பும் அவங்களே உருவாக்கி தருவாங்க. அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக கவனிச்சுட்டு வாங்க. இது ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்கும். உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத உங்களால் உணர முடியாது. அதனால் இதை செஞ்சுட்டு உங்களோட எண்ணத்தை கவனிக்கும்போது உங்களுக்கு வர்ற ஆபத்துகளும் அதனால் வர்ற பிரச்சனைகளும் அதுவே இயற்கையாக சரியாயிரும். உங்களுக்கு குரு துணையாக இருந்து உங்களோட எண்ணத்தை பரிசுத்தப்படுத்தி உங்களை காப்பாற்றுவார். குருமார்கள் எப்பவுமே அதிர்வலைகள் மூலியமாக தான் நம்மகிட்ட பேசுவாங்க. அதனால் இந்த பயிற்சியை நீங்கள் தினமும் செஞ்சு உங்கள் உள்ளுணர்வை கவனிச்சுக்கிட்டே வாங்க. கவனிக்க கவனிக்க உங்களுக்கு அந்த புரிதல், அந்த விழிப்புணர்வு சக்தி ஈஸியாக கிடச்சிரும். இந்த விளக்கை பார்த்து நீங்கள் தியானம் பண்ணும்போது, அமைதியாக பார்த்துட்ருக்கும்போது இயற்கையாகவே உங்களுக்குள்ள விழிப்புணர்வு தூண்டப்படும். அதனால் உங்களுக்கு உள்ளுணர்வு புரிதல் உங்களுக்கு இயற்கையாகவே கிடச்சிரும். நீங்கள் பொருளாதார விஷயமாக கேட்டாலும் சரி, அல்லது உங்களோட ஞான வளர்ச்சிக்கு உண்டான கேள்வியை கேட்டாலும் சரி, ஏதாவது ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்க. அந்த கேள்விக்கு விடை கிடைச்சதுக்கப்புறம் திரும்ப அடுத்த கேள்வியை கேட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியாக அதுக்கு தீர்வு கண்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த கேள்வியை கேட்டுக்கலாம். நன்றி. அன்பும் அருளும் பெருகட்டும். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான தீர்வு என்னன்னு பார்ப்போம். நன்றி.